கேரளா மாநிலம் பட்டணம், ஆந்திராவில் வேங்கி, கர்நாடகாவின் தலைக்காடு, ஒடிசாவின் பாலூர் ஆகிய வரலாற்று சிறப்புடைய இடங்களில் அகழ்வாய்வு மேற்கொள்ளப்படும் அப்படின்னு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில் அறிவித்தாங்க. நீங்கள் நினைக்கலாம், தமிழக தொல்லியல் துறை தமிழ்நாட்டில் ஆய்வு பண்ணால் ஓகே, மற்ற மாநிலங்களில் ஏன் போய் ஆய்வு பண்ணணும், அதுக்கும் தமிழகத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னா தொடர்புகள் இருக்குது. ஏன்னா இந்த கேரளா மாநிலம் பட்டணம் அப்படின்றது தான் பண்டைய சேரர்களின் துறைமுக நகரமான முசிறியாக இருக்கலாம் அப்படின்னு அகழ்வாராய்வு ஆராய்ச்சிகள் மேற்கொண்டிருக்காங்க. அந்த பட்டணம் பகுதியில் கிடைத்த பொருட்களும் தமிழ்நாட்டில் அகழ்வாய்வுகளில் கிடைத்த பொருட்களும் ஒத்து போகுது. அதனால தான் அங்கே போய் தமிழ்நாடை சேர்ந்த தொல்லியல் துறை ஆய்வு பண்ணணும் அப்படின்ட்டு முதல்வர் அறிவிச்சிருக்காங்க. முசிறி பட்டணம், பட்டணம்னா என்ன? கடற்கரை ஒட்டிய உள்ள நகரத்திற்கு பேர் பட்டினம். அப்போ முசிறி பட்டினம் அப்படின்றதான் அந்த பட்டணம், ஞாபகத்தில் வச்சுங்க. ஆந்திராவின் வேங்கிக்கு போய் ஏன் அகழ்வாராய்ச்சி பண்ணணும்? வேங்கி கீழே சாளுக்கியரோட தலைநகரம் தான் வேங்கி. கீழே சாளுக்கியருக்கும் சோழர்களுக்கும் தொடர்பு உண்டு. கீழே சாளுக்கிய மன்னன் இரண்டாம் புலிகேசியை பற்றி நம்ம படிச்சிருப்போம். அப்புறம் ராஜராஜன் சோழன் ஆட்சி காலத்தில் சாளுக்கிய பகுதிகளை இவர் கைப்பற்றினார். அப்புறம் அவங்க ஆட்சியின் கீழே கொடுத்துட்டாங்கன்னு படிச்சிருப்போம். ஒரு கட்டத்தில் சோழர்களோட பரம்பரை நின்று போகிற கண்டிஷனில் சோழ சாளுக்கிய மரபை சார்ந்த குலோத்துங்கன் ஆட்சிக்கு வந்தார் அப்படின்னு படிச்சிருப்போம். இந்த நட்பு உறவு, மன உறவின் காரணமாக ஆந்திரா பகுதிகளில் பல கோயில் கட்டியிருக்காங்க. சமூக முன்னேற்றத்திற்கு பல திட்டங்களை சோழர் ஆட்சி காலத்தில் செஞ்சுருக்காங்க. வணிகம் செஞ்சுருக்காங்க. பல கலைகள் பரவி இருக்குது. அப்போ அது சம்மந்தமாக ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் ஆந்திராவில் வேங்கி அப்படின்ற இடத்துல தமிழக தொல்லியல் துறை ஆராய்ச்சி பண்ண போகுது. கர்நாடகாவின் தலைக்காடு, இது மேலை கங்கர்களின் தலைநகரம். அதாவது மேற்கு பகுதியில் இருந்த கங்கர்களோட தலைநகரம் தான் தலைக்காடு. கிபி 11ஆம் நூற்றாண்டில் சோழர்கள் கங்கர்களை தோற்கடித்து இந்த தலைக்காட்டை கைப்பற்றினாங்க. இந்த தலைக்காடு காவிரி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. கர்நாடகா காவிரி தலைக்காடு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஒடிசாவின் பாலூர், இது ஒடிசாவின் சிலிக்கா ஏரியின் தெற்கு முனையில் அமைந்துள்ளது. பண்டைய சோழர் காலத்தில் சோழ மண்டல துறைமுகத்திலிருந்து இந்த ஒடிசாவின் பாலூர் அப்படின்ற இடத்துக்கு வணிக தொடர்பு இருந்திருக்கு. அதற்கான ஆய்வு தான் இந்த பாலூர் அகழ்வாராய்ச்சி. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க பட்டணம், வேங்கி, தலைக்காடு, பாலூர் இந்த 4 இடங்களும் தமிழ்நாட்டை விட்டு வெளியில் பக்கத்தில் உள்ள அண்டை மாநிலங்களில் அகழ்வாய்வுகள் மேற்கொள்ளப்படுது. அது தமிழக தொல்லியல் துறை சார்பாக அங்கே உள்ள பொருள்களுக்கும் நம்ம பொருள்களுக்கும் இடையே உள்ள ஒற்றுமைகளை ஆய்வு பண்ணுறதுக்காக நடத்துகிறாங்க. இது சம்மந்தமாக கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. எந்த இடம் எந்த மாநிலத்தில் இருக்குது அப்படின்னு கேள்வி கேட்க கூட வாய்ப்பு இருக்குது. நல்லா பார்த்துங்க, நல்லா படிச்சுங்க.